ஹாய் சொல்லுது.
ஹாய். இப்போ எங்கள் அப்பா வெளியே போகும்போது ஒரு சூடான வெயில், அதான் எங்கள் அப்பா ஒரு இது வாங்கிட்டு வந்தாங்க.
இது பேர் என்ன?
இது நொ- நொங்கு.
ஆ, ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், லிதனியா வந்து காலையில் எழுந்து டான்ஸ் கிளாஸ் போயிட்டு வரும்பொழுது ஹெவியான வெயிலாம்.
நொங்கு.
போகும்போது ஒன்றும் தெரிஞ்சுக்கலையாம், வரும்பொழுது ஹெவியாக அடிக்கவும் வர வழியில திடீர்னு பார்த்தா ஒரு நொங்கு கடையாம். அதை பார்த்தோன்னே நம்ம லிதனியா என்ன பண்ணாங்கன்னா, என்னப்பா இது, இது என்னது அப்படின்னு கேட்டாலாம். அவளுக்கு என்ன இதுக்கு முன்னாடி நான் கொடுத்ததில்ல, அவள் வந்து இதை பார்த்ததும் இல்லையா. சரி என்னதுன்னு கேட்டோன்னே நொங்குன்னு சொன்னா எனக்கு அது வேணும்னு சொல்லிட்டு அவள் பாட்டுக்கு இறங்கி கடைக்கிட்ட போயிட்டாளாம். எனக்கு இது வேணும் வாங்கி கொடுன்னு சொல்லிட்டு போயிட்டாளாம். சரி இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் கொடுக்குறோம், அவள் எந்த அளவுக்கு விரும்பி சாப்பிட்றான்னு பார்க்கலாம்.
ம்.
இதுன்னு இங்கே பாருங்க, எங்கள் அம்மா சூப்பராக உரிச்சிட்டாங்கன்னு சொல்லு.
கொடுத்தாங்க கொடுத்தாங்க லவிங்க.
சொல்லு, அங்கே பார்த்து கடிங்க கடிங்க,
லவி.
இது அவங்களோட பாத்திரம். இதில் வச்சாதான் எதாக இருந்தாலும் சாப்பிடுவாங்க மேடம். ஏழுதுனே எடுத்து கட்டுறா.
இதை கடிச்சு சாப்பிடுங்க இதுன்னு.
எழுதுனே சிக்கன் எப்படி கடிப்ப? கட்டி
ஆ, எப்படி இருக்கு சொல்லு. சூப்பரா இருக்கு, எம்மியா இருக்கு சொல்லு. நீங்களும் நொங்கு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது,
ஏன் சாப்பிடுங்க.
உடம்புக்கு ரொம்ப நல்லது சொல்லு.
அங்கே அல்வா மாதிரி வாயில விட்டு இருக்கிறாங்க. அக்கா சூப்பரா சூப்பரா, பரவாயில்லையே.
அட
அப்போ இருக்கிற எல்லா பீஸையும் பாப்பாக்கே உரிச்சு கொடுத்துருங்க.
இதுன்னு நொங்கு சாப்பிட்டா உடம்புக்கு நல்ல குளிர்ச்சின்னு சொல்லு.
ஏன் நொங்கு சாப்பிடு.
ஏய் பெசைய கூடாதுடா, எடுத்து கடிச்சு சாப்பிடு.
ஐயா ஏய் இப்படி பேசக்கூட அப்படியே எடுத்து சாப்பிடணும். ஏற சிக்கன் எப்படி சாப்பிடுவ? இல்லைம்மா கறி
சோறு எடுத்துட்டா சிக்கன் எப்படி சாப்பிடுவ? கறிய லெக் பீஸ் எப்படி கடிப்ப?
கறி எப்படி சாப்பிடுவ?
அது மாதிரி கடிக்கணும்டா அத.
எடுத்தாடா ஆயில் போட்டுக்க, ஆ போட்டுக்கடா.
ஆஹா, நான் போட்டேன், நான் போட்டு விட்டேன்.
ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நொங்கு வந்துட்டு ஆறு நொங்கு ஐம்பது ரூபா. கொஞ்சம் என்ன பண்ணுறது, வெய்ய காலத்தில் கொஞ்சம் ரேட்டு கூட தான் இருக்கும்.
அவங்க போய் கஷ்டப்பட்டு இதை வெட்டி எடுத்துட்டு வராங்க.
அதான் அது அதுக்கு இது ஒர்த்து தான்.
ஆ ஆ நீட்டா இவ்வளவு நீட்டா குடுக்குறாங்கல்ல, அதுக்கு அப்புறம் அவங்களுக்கு கொடுத்து தானே ஆகணும்.
நமக்கு வெட்டி பீஸ் வெட்டி நீட்டாக கொடுக்குறாங்க. குழந்தைங்களுக்கு இப்படி கொடுத்துடலாம். ஏழுதுண்ணே இந்த மாதிரி நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த வெய்ய காலத்தில் கொஞ்சம் குளிர்ச்சியானதெல்லாம் வாங்கி கொடுங்க. நொங்கு இளநீர்லாம் கொஞ்சம் நல்லது.
இந்தா நாளைக்கு வரும்பொழுது என்ன வாங்கிட்டு வருவீங்க?
ஆ நாங்கள்
நொங்கு.
நொங்கு பிடிச்சி போச்சு லிதனியாக்கு.
நல்லா இருக்கான்னு சொல்லு.
எனக்கு சூப்பர்.
இதையும் புடி, வேஸ்டா போயிருண்டா.
விடு விடு, அவங்க கையிலே அவங்களே சாப்பிடட்டும்.
சரி சாப்பிடு.
நாங்கள் எதிர்பார்க்கல லிதனி எந்த அளவுக்கு நொங்கு சாப்பிடுவாங்கன்ட்டு. பரவாயில்ல, சாப்பிடு, நல்லா சாப்பிடு, நல்லா சாப்பிடு.
நல்லா நல்லா இருக்காதாடா? டான்ஸ் ஆடி டயர்ட் ஆயிட்டியாடா? இன்னைக்கு எப்படி டான்ஸ் ஆடின?
ம்.
ஆ டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நான் நொங்கு சாப்பிடணும்னு சொல்றாங்க லிதுன்யா. ஏன்டா அப்படியா?
அப்படியே பாருங்க, இந்த இதில் போட்டுருவேன். நொங்கு வாங்கின வீடியோ எடுத்தாங்க. வண்டியில் வந்துக்கிட்டு இருந்தோம். வந்துக்கிட்டு இருக்கப்ப பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த நொங்கு கடை இருந்துச்சு. நிப்பாட்ட சொல்லவும் நிப்பாட்டினேன். இறங்கி அவங்க பாட்டுக்கு குடு குடுன்னு அந்த நொங்கு கடைக்கு ஓடிட்டாங்க.
ம்.
ஓடிட்டு போயிட்டு அந்த நொங்கு விற்கிறவர் பக்கத்தில் நின்றுட்டா பேபி.
ஆ.
அப்புறம் நான் தான் சரி நொங்கு கொடுங்க ரேட்டு எவ்வளோன்னு கேட்டேன்.
ம்.
ஒரு ஏ ஆறு நொங்கு ஐம்பது ரூபா சொன்னாங்க.
ம்.
கொடுக்க சொன்னேன். அவங்க போட்டு கையில் கொடுக்குறாங்க. லிதனே அந்த பார்சலை வாங்கிட்டு குடுக்குட்டு ஏன்ட்ட ஓடியான்டா, காசு கூட கொடுக்காம. நொங்கு வாங்கிட்டு வந்தியே, காசு யார் கொடுப்பா? ஆ
நீங்க தான்ப்பா கொடுக்கணும்னு சொல்லு.
அப்புறம் ஜிபே பண்ணிட்டு அங்கேருந்து நேராக வீட்டுக்கு வந்தோடனே வண்டியை விட்டு இறங்கலை. இறங்கினோடனே அந்த நொங்கு பாக்கெட்டை தூக்கிட்டு அவங்க அம்மாட்ட போவேன்ட்டு குடு குடுன்னு ஓடி வந்தாங்க.
நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன், இவங்களுக்கு இவள இவளுக்கு சர்ப்ரைஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒளிஞ்சு விளையாடணும்னு ஒளிஞ்சிருக்கேன். இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அங்க இருந்து வீடியோ எடுத்துக்கிட்டே வந்திருக்காங்க.
அங்கே வேறு அங்கே நல்லா சாப்பிடு, நல்லா சாப்பிட்றா. இதுனே நாளைக்கு உனக்கு பத்து நொங்கு வாங்கி தரேன். நாளைக்கு உனக்கு மதிய சாப்பாடே நொங்கு தான். இன்றைக்கி உனக்கு மதிய சாப்பாடு நொங்கு தான். ஆறு பீஸையும் லிதனியாக தான் சாப்பிட போகிறாங்க.
ஏன்டா லிதுனே அம்மாவுக்குலாம் தரமாட்டியா?
தருவேன்.
அப்பாவுக்கு? ஆ நீ சாப்பிடு. அம்மா சாப்பிடக்கூடாது தெரியலடா, சாப்பிடலாமா என்னன்னு.
லிதனே
தம்பி சும்மா கேட்டேன்.
சரி, யாருக்கெல்லாம் பிடிக்கும் அந்த பாட்டு ஒன்று பாடுறாங்க ப்ளீஸ்டா.
யாரது சொன்னது மியாவ் பாடு.
யாரு சொன்ன நாங்க உங்கள் காத்து எங்களோட சேர்ற யாருக்கெல்லாம் பிடிக்கும்?
இங்கே பார்த்து சவுண்டாக பாடணும்.
எனக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமே.
எனக்கு தான் பிடிக்குமே.
ஒன்ஸ் மோர் தங்கம். லிதனே மறுபடியும் பாடு. இங்கே இங்கே பாரு, இங்கே அப்பா பார்த்து சவுண்டாக இரு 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 அப்பா பார்த்து ரெடி ஸ்டார்ட்னு சொல்லிட்டு பாடணும்.
யாரு சொன்னா
சொல்லுங்க, பாடுங்க.
யாரு சொன்னா நாங்க உங்கள் காத்து எங்கோட தான் சேர யாருக்கெல்லாம் உடைக்கு யாருக்கெல்லாம் பிடிக்கும்?
எனக்கு தானே பிடிக்கும்.
ஆ எனக்கு தான் பிடிக்கும்.
உங்க அம்மாவுக்கு தான் முக்கியம்.
வாவ், இன்னும் ரெண்டு நொங்கு தான் பேலன்ஸ் இருக்கு.
ஏ எனக்கும் அம்மாவுக்கும் எனக்கும் எங்க அம்மாவுக்கும் கப்பத்தாவுக்குமா?
உனக்கு தானே நீ சாப்பிட்றா. எப்படி காசு போட்டு வாங்கி தருது உங்க அப்பா?
இல்லைதானே அப்பாவுக்கு தெரியவே மாட்டியா?
ம்
இல்லதானே அந்த அந்த பாட்டு பாடுவில, கண்மணி, அந்த பாட்டு பாடு, சூப்பரா இருக்கும் அந்த பாட்டு பாடுற.
இந்த
ஒரு தடவை ஒரு
சரி பாடிடு பாடிடு.
ம் ம்
தடவைல அம்மாக்காகடா கெஞ்சி கேக்குறேன்டா, மன்னிச்சிருடா.
ம்
நான் எடுத்துறேன், கெஞ்சி கேக்குறேன்டா.
இதை முடிஞ்சா இந்த நொங்கு அப்படியே ஜூஸ் மாதிரி அடிச்சு பாப்பா கொடுக்கலாமா?
வேணாம் வேணாம், அவ இப்படியே நல்லா சாப்பிட்றா.
அங்கே வார அங்கே வாரு. ம்
ஜூஸ் மாதிரி அடிச்சா அவளுக்கு பிடிக்குமா என்னன்னு தெரியல.
சாப்பிடல சாப்பிடுங்க. இங்கே இல்லைதானே இப்படி சாப்பிட்டுக்கிட்டு ஓ அப்படின்னு சொல்லு.
வா
எப்படி இப்படி தான் நாங்கள் ப்ராக்டிஸ் கொடுப்போம். இப்போ பாருங்களேன், இல்லைண்ணே இதை சாப்பிட்டுக்கிட்டு வாவ் சூப்பராக இருக்குன்னு சொல்லு.
எம்மியா இருக்கு சொல்லு,
எம்மையா இருக்கு, டேஸ்டியா இருக்கு.
டேஸ்டியா இருக்கு. அம்மா சமைச்சா எப்படிடா இருக்கும்?
சுவாக்கம்.
நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இது மாதிரி வாங்கி கொடுங்கன்னு சொல்கிறான்.
அப்பா ச
கொஞ்சம் இதே மாதிரி வாங்கி கொடுங்க.
ம்.
ஐஸ்கிரீமா வாங்கி கொடுக்காங்கன்னா சளி பிடிச்சிக்கும். இப்பதான் சளி எனக்கு. ஏன்னா நான் சளியே நான் இப்பதான் நான் ஐஸ்கிரீமே சாப்பிடல, ரொம்ப சாப்பிட்டுருக்கேன்.
இந்த கண்டென்ட் நான் சொல்லியே கொடுக்கலங்க, இதெல்லாம் அவங்களா ஸ்பாட்டில் கிரியேட் பண்ணுறது.
ஏன் அப்படி பண்ணக்கூடாது சாமி, எடுத்து கடிச்சு சாப்பிடு.
எங்க எழுதுன்னு மறுபடியும் ஒருத்தர் சொல்லி நீங்கள் சொன்னதை.
மணே மணே.
ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்கணுமா நொங்கு வாங்கி கொடுக்கணுமாடா பிள்ளைங்களுக்கு?
நாங்க
ஏன் ஐஸ்கிரீமு?
ஐஸ்கிரீம்னா சளி பிடிக்கும்.
அப்படியா? இங்கே பார்த்து எல்லாருக்கும் சொல்லுங்க. யார் செடி என்ன ஐஸ்கிரீம் கேட்குறாங்கடா, இங்கே பார்த்து
ஏய் எல்லாம் ஐஸ்கிரீம் அடுத்து
சரி சார், அதை எடுத்து சாப்பிடுங்க, எடுத்து சாப்பிடுங்க, எடுத்து சாப்பிடுங்க. நல்லா சாப்பிட்றாங்கப்பா.
சரி, அந்த பாட்டு பாடு.
அம்மா ஐஸ்கிரீம் கேட்குறியா?
அவனை அவனை அடிக்கணும் நீ.
தெரியணும். அம்மா இங்க வர்றது அடிம்மா.
ஆ,
ஃபோன் கேக்குதா? அவ ஐஸ்கிரீம் கேக்குதா? எல்லாம் கேக்குறான் பாத்தியா?
ஆ,
ஆ தீனி இனிப்பு இனிப்புலாம் கேக்குறியா பாத்தியா?
ஆ. இனிப்பெல்லாம் சாப்பிடக்கூடாதாடா?
ம் அதெல்லாம் சளி பிடிக்குமா?
ஏன் இனிப்பு சாப்பிட்டா?
சளி பிடிக்கும்.
ஆ, என்ன சாப்பிடணும் அப்புறம்?
அப்புறம் சோறு மட்டும் சாப்பிடணும்.
சோறு எப்படி சாப்பிடணும்? இல்ல சோத்துல என்ன ஊத்தி சாப்பிடணும்?
குழம்பு
காரமா இருக்குமே.
ஒரு நொங்கு மட்டும் அப்படியே முழுசாங்க.
குழம்புனா தண்ணி குடிக்க சொல்ல.
ஆ, நீ காரமா சாப்பிடுவேடா?
ஆ தண்ணி குடிச்சுதான் இருக்கிறேன்.
சரி, அந்த பாட்டை பாடுறா இதுன்னு.
அம்மா பாட மாட்டேன்.
சரி, அம்மா அழுவுற. யாரும் எனக்கு பாடவே மாட்டுறாங்க.
ஏன் நான் விட்டுக்கிட்டேன்.
நீ பாடு.